Taste Daily. Taste the Daily.
அதிமுகவை போல பாஜகவுடன் கள்ள கூட்டணி வைக்க அவசியம் இல்லை திமுகவுக்கு என இபிஎஸ்க்கு ஆ ராசா பதிலடி கொடுத்துள்ளார். மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்பதில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு என்னதான் பிரச்சனை என திமுக துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான ஆ ராசா கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் கருணாநிதியை ஒன்றிய அரசு கொண்டாடுவதையும் மேற்கு மாவட்ட மக்களின் நெடுங்கால கனவை திராவிட மாடல் அரசு நிறைவேற்றியிருப்பதையும் பொறுத்து கொள்ள முடியாமல் காந்தாரி போல கதறுகிறார் எடப்பாடி பழனிசாமி. பதற்றத்தில் அவர் பேசுவதெல்லாம் பிதற்றலாக உள்ளது எனவும் ஆ ராசா சாடியுள்ளார். இது தொடர்பாக ஆ ராசா தனது எக்ஸ்தல பக்கத்தில் பதிவிட்டுள்ளது. இது தொடர்பாக ஆ ராசா தமது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கருணாநிதி நூற்றாண்டை சிறப்பிக்கும் வகையில் ஒன்றிய அரசு நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட்டு சிறப்பித்திருக்கிறது. இந்த விழாவுக்கு ராஜ்நாத் சிங் ஏன் வருகிறார், ராகுல் காந்தியை ஏன் எதற்கும் அழைப்பதில்லை என்று எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கிறார். இந்தியாவில் நாணயம் மற்றும் ரூபாய் நோட்டுகளை வெளியிடுவது ஒன்றிய அரசுதான் என்பதால் ஒன்றிய அரசில் பாதுகாப்புத்துறை அமைச்சராக உள்ள ராஜ்நாத் சிங் கலந்து கொண்டு சிறப்பிப்பதில் என்ன பிரச்சனை எடப்பாடி பழனிசாமிக்கு? கருணாநிதி உருவம் பொறித்த நாணயத்தில் ஹிந்தி எழுத்து ஏன் இருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி கேட்பதால் அவருக்கு என்ன ஆச்சு என்ற கவலை மேலும் அதிகரிக்கிறது. இந்தியாவில் உள்ள நாணயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் ஆங்கிலமும் ஹிந்தியும் இருப்பது வழக்கம். அதிமுகவை உருவாக்கிய எம்ஜிஆர் அவர்களுக்கு நாணயம் வெளியிடப்பட்டிருப்பதையும் அதிலும் ஹிந்தி எழுத்துக்கள் இருப்பதையும் கூட எடப்பாடி பழனிசாமி அறியவில்லையா? கருணாநிதிக்காக வெளியிட்டுள்ள நாணயத்தில்தான் தமிழ் வெல்லும் என்ற எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. இதை கூட உணராமல் எடப்பாடி பழனிசாமி உளறியிருப்பதால் அவரை எந்த லிஸ்டில் சேர்ப்பதில்லை என புரியவில்லை என்றே கூறியுள்ளார். எதையாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு அரசின் சார்பில் கருணாநிதிக்கு நிறுவப்பட்ட சிலையை பாஜக தலைவராக ஒரு காலத்தில் இருந்த இந்திய குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு திறந்து வைத்ததை இப்போது விமர்சிக்கிற எடப்பாடி பழனிசாமி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அண்ணா அறிவாலயத்தில் நிறுவப்பட்ட கருணாநிதி சிலையை திறந்து வைத்தது காங்கிரஸ் தலைவராக இருந்த அன்னை சோனியா காந்திதான் என்பதையாவது அறிவாரா? உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்பதே கருணாநிதி எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கும் அரசியல் இலக்கணம். அந்த வகையில்தான் மத்திய அரசின் நாணயம் வெளியீட்டு விழாவும் ஆளுநரின் தேநீர் விருந்தும் நடைபெற்றது. திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தமிழ்நாட்டிற்குரிய நிதியை வழங்காமலும் தமிழ்நாட்டிற்கான திட்டங்களை செயல்படுத்தாமலும் வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை எதிர்க்கட்சித் தலைவர் ஒரு முறையாவது படித்து பார்க்கட்டும். ஆதரித்தாலும் எதிர்த்தாலும் அதில் உறுதியாக இருக்கின்ற இயக்கம் திமுக கழகம் என்பதை இந்தியாவின் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையாரே கருணாநிதியின் தலைமை பண்பு குறித்து பாராட்டியிருக்கிறார். அதே தலைமை பண்பையும் பக்குவமான அணுகுமுறையையும் இன்றைய கழகத் தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் நிறைந்திருக்கிறது. அதிமுகவை போல பாஜகவுடன் கள்ள கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. பாஜகவை எப்படியாவது தமிழ்நாட்டில் வளரச் செய்ய வேண்டும் என்று சொந்த கட்சியான அதிமுகவையே அழித்துக் கொண்டிருக்கிறார் என்று அவரது கட்சி தொண்டர்களே குமுறுகின்ற நிலையை மறைப்பதற்கு திமுக மீது பழி போட்டு திசை திருப்ப நினைக்கும் எடப்பாடி பழனிசாமியின் நாடகத்தை பொதுமக்கள் நம்ப மாட்டார்கள். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்பது மேற்கு மாவட்டங்களின் நெடுங்கனவு. அதனை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் முதன் முதலில் செயல்படுத்த முனைந்தவர் கருணாநிதி. அதன் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளையும் ஒவ்வொரு முறையும் திமுக ஆட்சி அமைந்த போது மேற்கொள்ளப்பட்ட செயல்பாடுகளையும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சியில் அந்த திட்டம் எப்படி செயல்படுத்தப்பட்டது என்பதை மேற்கு மாவட்ட மக்கள் அறிவார்கள். அதனால்தான் மேற்கு மாவட்ட மக்களும் விவசாயிகளும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சியின் முதல்வர் தலைமையிலான அரசுதான் உறுதியான நடவடிக்கைகள் மூலம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றியுள்ளது. கருணாநிதியை ஒன்றிய அரசே கொண்டாடுவதையும் மேற்கு மாவட்ட மக்களின் நெடுங்கால கனவை திராவிட மாடல் அரசு நிறைவேற்றியிருப்பதையும் பொறுத்து கொள்ள முடியாமல் காந்தாரி போல கதறுகிறார் எடப்பாடி பழனிசாமி. பதற்றத்தில் அவர் பேசுவதெல்லாம் பிதற்றலாக உள்ளது என்று ஆ ராசா காட்டமாக தெரிவித்துள்ளார்.
Taste Daily. Taste the Daily.